ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை பார்க்குறதுக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க பழக்கம். நம்ம ஒரு ரூபா இட்லி பாக்கெட்டு வீடியோ போட்டிருந்துருப்பேன். அப்போது அவங்க வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் பண்ணவங்க அப்புறம் நான் வீடியோ எதுவுமே போடலையா, இடையில அப்படியே ஸ்டாப் பண்ணனால இப்போது வீடியோ போடுறத பார்த்து கமெண்ட் பண்ணாங்க. அக்கா நான் ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களை பார்க்கணுங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. வாங்கம்மா தங்கச்சி, நான் ஊரில் தான் இருப்பேன், நீங்கள் எப்போ வந்தாலும் பார்க்கலாம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபேமிலியோடு வாங்க தங்கச்சி அப்படின்னு சொல்லவும் அதே மாதிரி தான் ஊருக்கு வரவுமேவும் கால் பண்ணாங்க. ஒரு நாள் இடையில நல்லா நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போது ஃபோன் பண்ணவும், அக்கா நான் தேனியில் இருக்கேன்க்கா, வீட்டுக்கு வரணும்னு சொல்லவும் இன்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு பாருங்கள். வரமாட்டாங்கன்னு நினச்சேன், சும்மா சொல்கிறாங்க போல இருக்குன்னு நினச்சா கடைசியில் திடீர்னு அக்கா வீட்டுக்கு வரணுங்க்கா உங்களை பார்க்க அப்படின்னு சொல்லவும், சரிம்மா தங்கச்சிம்மா அப்படின்னு அட்ரஸ் சொல்லவும் கரெக்டாக வந்துட்டாங்க. அந்த தம்பி வந்து மிலிட்ரி மேனு, டெல்லியில் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் அவங்க டெல்லியில் இருக்காங்க. ஆனால் தேனி தான், தேனி பக்கத்தில் ஒரு கிராமம் இவங்க ஊர். இவங்களுமே யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கேஜிஎஸ் ஃபேமிலி விலாக்ஸுன்னு. கப்புள் விலாக்ஸு, விலாக்ஸு, அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் டிப்ஸு நிறைய கொடுக்குறாங்க. இவங்க வீடியோவும் போய் பாருங்கள், நிறைய நல்ல நல்ல வீடியோவாக போடுறாங்க. நம்மளை பிடிச்சி ஒருத்தர் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோவை பார்த்து ஒரு ஃப்ரெண்டாகி இவ்வளோ தூரம் வீடு தேடி வந்திருக்காங்கன்றம்போது எதிர்பார்க்கவே இல்லை இவங்க வீட்டுக்கு வருவாங்களான்னு. தங்கச்சி சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. அடுத்து சொல்லியிருக்காங்க, வரும்போதெல்லாம் கண்டிப்பாக ஊருக்கு வரும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வர்றேங்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா தங்கச்சிம்மா, உங்கள் கூட பிறந்த அக்கா மாதிரி நினச்சி நீங்கள் எப்போ வேணுமானாலும் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த தம்பியுமே அக்கா கண்டிப்பாக ஊருக்கு வரும்போதெல்லாம் உங்களை வந்து பார்த்துட்டு தான்க்கா போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தம்பியுமேவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, சரி சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். வேண்டாங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்தவங்கள சும்மா அனுப்ப வேண்டாமேன்னு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. நமக்கு ரெடி பண்ணது தான் அவங்களுமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அவங்களுமே சும்மா வரல, பழம் ஸ்வீட்டு காரம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தமிழரோட பண்பாடே அதானுங்க. நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனாலே சும்மா வெறுங்கையோடு போக மாட்டோம். பூ பழம் ஸ்வீட்டு ஏதோ ஒன்று நம்ம வாங்கிட்டு போவோம் இல்லையா? அதேமாரி அக்காவை பார்க்குறதுக்காக நம்ம எப்படி சும்மா போகிறது அப்படின்னு பழம் ஸ்வீட்டு காரம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முன்ன பின்ன அறிமுகமே இல்லை, ஒரு வீடியோவில் பார்த்து நம்மளை தேடி வந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் வரும்போதே நமக்கு வாங்கிட்டு வரும்போ வாங்கிட்டு வரணும்னு தோணுது பாருங்கள். அதுவே ஒரு பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்கள மாரி ஃப்ரெண்டு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃப்ரெண்டுங்கிறத விட அதையும் தாண்டி தங்கச்சி தான், தங்கச்சிம்மா தான் உண்மையிலேயே. தங்கச்சி தம்பி கூட பிறந்தாதான் தங்கச்சி தம்பி இல்லைங்க, கூட பிறக்கலைன்னாலும் தங்கச்சி தம்பி தான். நம்ம இருக்கிறத பொறுத்து தான் எதுவுமே.
இப்போ அவங்களுமே குழந்தைகளை விட்டுட்டு வந்தனால ஊர்லேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. பாப்பா தம்பி எங்களை விட்டுட்டு வந்தனால அக்கா கிளம்புறோங்க்கா அப்படின்னாங்க. ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்தோம். சரிம்மா இன்னொரு அடுத்த தடவை வரும்போது பசங்களையும் கூட்டு வாங்கம்மா அப்படின்னேன். சரிங்க்கா கண்டிப்பாக கூட்டு வரோம் அப்படின்னாங்க. நீங்களும் அடுத்த வருஷம் எங்கள் ஊர் திருவிழாவுக்கு கண்டிப்பாக வரணுங்க்கா குடும்பத்தோடு அப்படின்னு நம்மளையும் கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக வர்றோம்மா தங்கச்சிம்மா அப்படின்னு சொல்லியிருக்கோம். வருஷம் வருஷம் வரும்போது கண்டிப்பாக வர்றேன் அப்படின்ட்டுருக்காங்க வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கும். நான் சவுண்டாக மெதுவாக பேசுனால அக்கா சத்தமாக பேசுங்க சத்தமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. என்னை பிடிச்சி இழுத்து. அதுதான் அந்த பொண்ணு நல்லா ஜாலியான டைப்பாக இருக்காங்க. நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. அந்த தம்பியுமே நல்லா ஜாலியாக பேசுகிறாரு. நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் மூலமாக இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வைக்கணும் உண்மையிலேயே. அதுதான் இவங்க மட்டும் இல்லை, மொத்தம் அஞ்சு ஆறு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க. டெல்லியிலேயே அஞ்சு பேர், தூத்துக்குடியில் ஒரு ஃப்ரெண்டு, தூத்துக்குடியில் ராஜி சிவா கிச்சன்னு, அந் அதுக்கப்புறமா டெல்லி தமிழ் பொண்ணு, டெல்லி தமிழச்சி, டெல்லி மீனா, உமா ஃப்ரம் தென்காசி, தென்காசிக்கார தங்கச்சிம்மா, அவங்க டெல்லியில் தான் இருக்காங்க. அந்த தம்பியுமே மிலிட்ரி மேனு தான். கண்டிப்பாக தென்காசி வரும்போது வரேங்க்கா அப்படின்ட்டுருக்காங்க வீட்டுக்கு தேனிக்கு. தென்காசிக்கு அடுத்த மாதம் மே மாதம் வருவாங்களாம்மா. கண்டிப்பாக வரேன்ருக்காங்க. எதிர்பார்க்குறேன் தங்கச்சிம்மா. சப்போர்ட் பண்ணியிருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம்.